வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் மெய்யெழுத்துகளுடன் ஏ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துகள், எழுதும் முறை, உச்சரிப்பு என்பவற்றை பார்ப்போம். மெய் எழுத்துகளுடன் ஏ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது நாம் சேர்க்கும் துணை எழுத்து இரட்டை கொம்பு. இரட்டை கொம்பு எனப்படும் துணை எழுத்து இவ்வாறு எழுதப்படும். மேலிருந்து சுழி போட்டு மேலே சுழியுடன் ஆரம்பித்து கீழே இறங்கி மீண்டும் ஒரு சுழி. இவ்வாறாக இரட்டை கொம்பை எழுதிய பின் அகரம் ஏறிய மெய்யை எழுதினால் அது ஏ ஓசை கொண்ட உயிர் மெய் எழுத்து ஆகின்றது. இக் சக ஏ கே, இங் கூட்டல் ஏ ஞே, இச் கூட்டல் ஏ சே, இஞ்ச் சக ஏ ஞே, இட் சக ஏ டே, இன் சக ஏ நே, இத் சக ஏ தே, இந்த் கூட்டல் ஏ நே, இப் சக ஏ பே, இம் சக ஏ மே, இ சக ஏ ஏ, இர் சக ஏ ரே, இல் சக ஏ லே, இவ் கூட்டல் ஏ வே, இள் கூட்டல் ஏ ழே, இள் கூட்டல் ஏ லே, இச் கூட்டல் ஏ ரே, இன் சக ஏ நே. இவ்வெழுத்துகளை மீண்டும் ஒரு முறை வாசித்து பார்ப்போம். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, நே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. ரே என்ற எழுத்து எழுதும் போதும் சாய்வு கீற்று போட வேண்டும் என்பதை மறக்காதீர்கள். இவ்வெழுத்துகளை மீண்டும் வீட்டில் எழுதியும் வாசித்தும் நன்றாக பயிற்சி செய்யுங்கள். ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு வித்தியாசங்களை அறிந்து பலுக்கி வாசித்து பழகுங்கள். ஒற்றை கொம்பு இடும்போது குறுகிய ஓசை கொண்ட எழுத்து, இரட்டை கொம்பு எழுதும்போது அது நீண்டு ஒலிக்கின்றது, ஏ என்று நீண்டு ஒலிக்கின்றது. அந்த வித்தியாசத்தை மனதில் பதித்து நன்றாக பலுக்கி வாசித்து பழகுங்கள். நன்றி, வணக்கம்.